இன்றைக்கு நாடு முழுவதும் மூன்றாம் கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. முக்கியமான பல மாநிலங்களில் இன்று தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் இது எதிர்போன்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது, வாக்குப்பதிவு என்னவாக நடைபெற்று வருகிறது என்பது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் சுசித்ரா இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சுசித்ரா, இப்போ இந்த மூன்றாம் கட்ட தேர்தல் இதுவரைக்கும் வாக்குப்பதிவு சுமூகமாக நடைபெற்று வருகிறதா? அதே போன்று எந்தெந்த மாநிலங்களில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாக முக்கியமானவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளாக இருக்கின்றன?
நிச்சயமாக மக்களவை தேர்தலுடைய மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு என்பது இன்று காலை 7 மணிக்கு தொடங்கி தற்போது வரை நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமாக பல்வேறு, அதாவது குஜராத், கர்நாடகாவினுடைய இந்த வாக்குப்பதிவு என்பது மிக மிக முக்கியமாக பார்க்கப்படும் நிலையில் மத்திய நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பல்வேறு மத்திய அமைச்சர்கள் இந்த தேர்தலில் தற்பொழுது வேட்பாளர்களாக உள்ளதையும் மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய அமைச்சர்களான புருஷோத்தம் ரூபாலா, பிரகலாத் ஜோஷி, ஜோதிராதித்ய சிந்தியா, மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா உள்ளிட்ட ஸ்டார் வேட்பாளர்கள், பாஜகவுடைய ஸ்டார் வேட்பாளர்கள் இந்த முறை களத்தில் இந்த மூன்றாவது கட்ட தேர்தலில் அவர்கள் வேட்பாளர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணியுடைய முக்கிய தலைவர்களும் இந்த தேர்தலில் தற்பொழுது தங்களுடைய அந்த ஒரு தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த வாக்குப்பதிவு என்பது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது எனவும் பல்வேறு மாநிலங்கள் இரண்டு முனை போட்டிகள் நிலவுகிறது என்ற ஒரு கருத்தையும் இந்த நேரத்தில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். குஜராத், உத்தரப்பிரதேச மாநிலம், மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களை பொறுத்தளவில் கடுமையான ஒரு போட்டி என்பது பாஜக மற்றும் இந்தியா கூட்டணியிடையே கடுமையான ஒரு போட்டி என்பது நிலவி வருவது என்பதையும் மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். கடுமையான ஒரு பிரச்சாரத்தையும் தேசியவாத காங்கிரஸ் மற்றும் சிவசேனாவுடைய வேட்பாளர்கள் மகாராஷ்டிராவில் அவர்கள் ஈடுபடுத்துவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுது வரையிலும் வாக்குப்பதிவை பொறுத்தளவில் எந்த ஒரு அசம்பாவிதங்களும் ஏற்படவில்லை. பாதுகாப்பான முறையில் தான் வாக்குப்பதிவு என்பது நடைபெற்று வருகிறது. இந்த சற்று நேரத்தில் அதிகாரப்பூர்வ அந்த வாக்கு சதவிகிதம் என்ற ஒரு நிலவரம் என்பது 9:30 மணி அளவில் வெளியிடப்படும் என்ற ஒரு தகவலை இந்திய தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் காலை முதலே, அதாவது முதல் அந்த 2 மணி நேரங்களில் மக்கள் அதிக ஆர்வத்துடன் வாக்களித்ததாகவும் தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரிகள் தற்பொழுது முதற்கட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மாநிலங்களை பொறுத்தளவில் குஜராத்தினுடைய வாக்குப்பதிவு என்பது ஒரே கட்டமாக இன்று அனைத்து 25 தொகுதிகளுக்குமான அந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற்று வருகிறது. பிரதமர் மோடியும் அகமதாபாத்தில் உள்ள நிஷான் மேல்நிலைப் பள்ளிக்கு சென்று அவர் தன்னுடைய வாக்கை செலுத்திவிட்டு அங்கிருக்கும் மக்களை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது. அதே போல் தற்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் அவருடைய குடும்பத்தாருடன் மனைவி மற்றும் மகன் ஜெய்ஷாவுடன் சென்று தன்னுடைய வாக்கினை தற்பொழுது பதிவு செய்து வருகிறார். ஜோதிராதித்ய சிந்தியா மத்திய பிரதேச மாநிலத்தில் அவருடைய வாக்கினை குடும்பத்துடன் சென்று பதிவு செய்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த தேர்தலில் அனைவருமே வந்து வாக்களிக்க வேண்டும், தேசிய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை பிரதமர் மோடி மக்களிடம் அந்த வாக்குப்பதிவு முடிவடைந்த பின்னர் மக்களிடம், அங்குள்ள மக்களிடம் பேசியது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலை பொறுத்த அளவில் பல்வேறு மாநிலங்கள், குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் சமாஜ்வாதி கட்சியினுடைய ஆதிக்கம் அதிகம் நிறைந்து.
இப்போ இங்க நாடு முழுவதும் நடக்கக்கூடிய இந்த மூன்றாம் கட்ட தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதில் பல முக்கியமான நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து பேசலாம். இணைப்பில் வந்து உங்களுடைய தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சுசித்ரா.